கேது தசை நடப்புல இருக்கிறவங்களுக்கான சிறப்பான பரிகாரங்கள் தான். கேது தசை ஏழு வருஷம் அப்படின்னா கூட அதுல வந்து படுற சிரமங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கேது தசையில கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது இருக்கும். ரெண்டாவது குடும்பம், இந்த குடும்பத்தை விட்டு விலகியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதாவது குடும்பத்துல மனைவி குழந்தைங்க எல்லாரும் இருந்தாலுமே ஒரு சன்னியாச வாழ்க்கை மாதிரியான ஒரு அமைப்பை வந்து உண்டாக்கும். இது மட்டும் இல்லை, எப்பவுமே தனிமையை விரும்ப கூடியவங்களா மாறிடுவாங்க. எப்பவுமே தனிமையா போய் ஏதோ ஒரு சிந்தனையில ஆழ்ந்து இருப்பாங்க. வேலை, குடும்பம் எந்த ஒரு பற்றுக்குள்ளேயுமே அவங்க இருக்க மாட்டாங்க. ஒரு சில அடிப்படையான விஷயங்களை மட்டும் ஆஹ் கேது திசையில நம்ம செஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அதாவது கேது திசைங்கிறது ரொம்ப வலிமையான ஒரு திசையாகவும் கெடு பலன்களை கொடுக்கக்கூடியதுல ரொம்ப ஒரு வலிமையான ஒரு திசையா அறியப்படுது. சரி, இப்ப இதுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கும்போது, முதல்ல வந்து ஆண்களா இருந்தா வீட்டுக்குள்ள காவி நிற ஆடைகளை பயன்படுத்தலாம். இது அவங்க அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. கோவில் யானைகள், இந்த கோவில் யானைகளுக்கு உணவு கொடுக்கறது. இப்ப ஏன் இந்த கோவில் யானைகளுக்கு உணவு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது, இந்த கேது திசையில உங்களுக்கு வல சுவாசமும் சரி இட சுவாசம், அதாவது ஆஹ் இடக்கலை பிங்கலைன்னு சொல்லுவோம். அந்த ரெண்டுமே வந்து சரிவர வந்து இயங்காது. ஆஹ் அதாவது சுவாச பிரச்சனைகளும் வரும். பொதுவாகவே இந்த சுவாசம் அப்படிங்கிறது ரெண்டுமே சரிவர நமக்கு இயங்காது. இப்போ யானைகளுக்கு வந்து எப்பவுமே சீரான சுவாசம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த யானைகளுக்கு உணவு கொடுக்கும்போது ஆஹ் அவங்க அந்த சிரமமான சூழ்நிலையிலேருந்து விடுபடுவாங்க. சன்னியாசிகள், யோகிகள், ஆஹ் தவம் பண்றவங்களுக்கு ஒரு உதவிகளை நீங்க செய்யும் போது கேது திசையிலேருந்து நீங்க அந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளிவர முடியும். ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது திசையில இருக்கவங்க முடி வெட்டவே மாட்டாங்க. ஆஹ் தாடி வளர்ப்பாங்க, ஒரு மாதிரி இந்த முடி அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த மாட்டாங்க. ரொம்ப க கொடுமையான கடன் பிரச்சனையா இருக்கு, இல்லை வந்து மனநிலை பிரச்சனையா இருந்தது இந்த தசாபுக்திகள்ல நீங்க வந்து உங்களோட குலதெய்வத்துக்கோ அல்லது முருகனுக்கோ முடி காணிக்கை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க செலுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந் இந்த மாதிரியான ஒரு மோசமான சங்கடமான சூழ்நிலைகளை வந்து நீங்க வெளில வர முடியும். எல்லாவற்றுக்கும் மேல ஒரு அச்சாரமா என்னன்னா, ஆஹ் இந்த தசாபுக்தி முழுக்க ஆஹ் முடி வரை வர்றதுக்குள்ள நீங்க பிள்ளையார்பட்டி போய் விநாயகர் வழிபடுறதும், தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, தோப்பு கரணம், ஆஹ் விநாயகருக்கான பூஜைகள், விநாயகருக்கான மந்திரங்களை நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதும் இந்த தசாபுக்திகளோட கடுமையான தாக்கங்கள்ல இருந்து வெளிவர முடியும்.